அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. அழகான பூமி ஒன்று கார்னர் சைட்டாக 1 ஏக்கர் 20 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலேயே விற்பனைக்கு வந்திருக்குது. இது எங்கே லொக்கேஷன் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெதப்பம்பட்டியில் பக்கத்தில் பொள்ளாச்சி to Dharapuram road பைபாஸிலிருந்து அரை கிலோமீட்டரில் பஸ் ரூட்டில் இந்த பூமி லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வருங்க. இது பெதப்பம்பட்டியிலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. வீடியோவில் தெரியுது பாருங்க, அதுதான் கார்னர் சைட்டுங்க. இரண்டு வடக்கு பார்த்த சைட்டாக மேற்கு பார்த்த சைட்டாக வருதுங்க. பெதப்பட்டி ஏரியாவில் நிறைய பேர் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு நிறைய பேர் கேட்டுருந்துருப்பீங்க. ஆனால் இந்த பூமி அருமையான பூமி. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு உங்களுக்கு அருமையான இடம். பூரா தோப்பு ஏரியா தான், தண்ணி பிரச்சனையே இல்லாத ஏரியாவு. இது மாதிரி இடம் வந்து நிறையா பேர் ரோட்டு மேலே தேடிட்டு இருந்திருப்பீங்க. பெதப்பட்டிக்கு பக்கத்தில் எங்கேயுமே கிடச்சிருக்காது. இது ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறேன் அப்படிங்க. ஒரு ஏக்கர் வந்து 70 லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. நேரடியாக பாட்டியோட உட்காந்து பேசுனா குறைச்சி பேசலாமுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும். PAP தனி பாய், ஒரு போர் இருக்குதுங்க இந்த பூமியில். சர்வீஸ் வாங்குறதுக்கு கம்பம் இருக்குது. சூப்பரான பூமிங்க, யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. கார்னர் சைட்டாக இது மாதிரி பெதப்பட்டி ஏரியாவில் 70 லட்ச ரூபாய்க்கு கேட்குறா எங்கேயுமே கிடையாது. இன்னும் கூட குறைச்சி பேசலாம். அது அரை கிலோமீட்டரில் ரோட்டு மேலே எங்கேயுமே வராது, கிடைக்காது. இது ரோடு பீஸ் பார்த்தீங்கன்னா இது 1 ஏக்கர் 20 சென்ட்டுக்கு 600 அடி ரோடு பீஸ் வருங்க. கார்னர் சைடு இரண்டு சைடுமே ரோடு பீஸு. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பரை கூப்பிடுங்க. 9976303440. ஒரு ஏக்கர் 70 லட்சம். பிரித்து எடுக்கிற ஆப்ஷனும் கூட இருக்குது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.